ஹாய், எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சா? மதியத்துக்கு மேலே ஆகிப்போச்சுன்னு நினைக்கிறேன். மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு, 2 மணி இருக்கும்.
ஆயிடுச்சு. ஆமாம், நம்ம உள்ள சிஸ்டர் வீட்டில் உள்ள கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு நேராக போய் உள்ளே உட்காந்து தண்ணியும் 5-6 வாழைப்பழத்தையும் பிச்சு பிச்சு பக்க பக்கன்னு வாயில போட்டு வந்தாச்சு. வெளியில வந்து இந்த இத்தனூன்னு பழமா என்கிட்ட ஒத்த பழத்தை கொடுக்குறாங்க.
என்ன பழக்கடையை நான் வச்சிருக்கேன், உள்ள போயிட்டு டிசைன் டிசைனாக பழம் எடுத்துட்டு வர்றேன்.
ஆமா, டிசைன் டிசைன் எடுக்கணும்.
கொடுத்ததே ஓசி. அவங்க எனக்கு திங்க கொடுத்தாங்க.
ஆமா, ரெண்டு
நான் புருஷன் மேலே வச்சிருக்க பாசத்துல அவங்களுக்கு கொண்டாந்து கொடுத்தேன்.
பாசம் வச்சிருந்தாக்கும் முழுசா கொண்டு வந்து கொடுத்துருக்கானா.
தாரை பிச்சுக்கிட்டு வராம போயிட்டேன் நான்.
அவங்க 3 பழம் கொடுத்துருக்குறாங்க, 2 தின்னுட்டு 1 தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி பரவாயில்ல, இருந்ததாச்சும் பசிக்கு அதாச்சும் கிடச்சிச்சேன்னு நினச்சிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். நாங்கள் ஏற்கனவே போட்ட வீடியோ பற்றிலாம் அந்த வீட்டில் தான் நின்றுக்கிட்டு இருந்தோம்.
நின்னுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ வரைக்கும் அதை நின்றுட்டு இருக்கோம்.
அது என்னங்க செய்ய, எனக்கு என்ன எப்படி சொல்றது, என்னோட நேரமோ என்னமோ தெரியல. கூப்பிட்ட வீட்டில் பேசி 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 எடுத்து இந்த அந்தானு 3000 ரூபா 4000 ரூபாய்க்கு ஒரு வீட்டில் வியாபாரம் எடுக்கிற மாதிரி எடுத்துட்றோம். அப்புறம் அதுக்கப்புறம் கொண்டு வர்ற காசு தீர்ந்து போயிடுது. நாங்கள் பாருங்க, போன வாரத்தில் ஒரு நாள் தான் வியாபாரத்துக்கு போனேன். 4 நாள் இருந்து திங்கிற அளவுக்கு எனக்கு வருமானம் கிடச்சிச்சு. 4 நாள் இருந்து தின்னுட்டோம். அதே மாதிரி என்ன முழிக்கிறாரு, இப்படி இப்படி குட்டையை உடச்சு விட்டுக்கிட்டு இருந்தா விளங்குமா?
இல்ல இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாளே இவளெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இல்ல உண்மையை நான் களவாங்க செய்கிறேன், உழைச்சு வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி.
அல்ல என்ன. ஆமா,
இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் வியாபாரத்துக்கு வந்திருக்கோம். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் 2 வீட்டு வியாபாரம் தான் பார்த்தோம். 2 வீட்டு ஏற்கனவே ஒரு வீட்டில்,
ஏற்கனவே ஒரு வீட்டில் வியாபாரம் பார்த்துட்டு தான் இங்கே வந்தோம். இங்கே வந்த இடத்துல தான் இந்த பாக்கு பிறக்கிட்டு இருக்கும்போது தான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம்.
ஆமாம், ஒரு வீட்டில் 3000 ரூபாய்க்கு வாங்கினோம், ஒரு வீட்டில் 3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், 6000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். குறைஞ்சது ஒரு 8 ரூபா 8500 ரூபாய்க்கு வந்தால் கூட 2500 ரூபா சம்பளம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 400 ரூபா செலவுக்கு வச்சா கூட 5 நாள் செலவு காசு ஆயிடுச்சு. போதும், செலவுக்கு மட்டும் உழைச்சா போதும் என்னைய கேட்டால்.
இல்லையே இல்லை எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படின்னு இப்போ இந்த வீடியோவெல்லாம் நம்ம கொடுத்து வியாபாரம் கொடுத்தவங்க பார்த்தாங்கன்னு போகிற வர வீட்டுகள்லாம் எங்கள் சேனல் ஆடுகாலி குடும்பம்னு சொல்லியும் வச்சுட்டு வந்துடுறேன். அவங்க இது பார்த்தாங்களாக்கும்
பார்க்கட்டும், சும்மா வாங்கல அவங்கள்ட்ட, ரொக்கமா எண்ணி கொடுத்து
எண்ணி கொடுத்து வாங்கியிருக்க.
130 140 ரூபா அடக்க கடையிலன்னா 130 ரூபா வச்சு நாங்கள் எடுக்கிறோங்க. யாராவது போய் இப்போ ஒரு கிலோவுக்கு 130 ரூபாய்க்கு எடுக்க மாட்டாங்க எங்கள் வியாபாரிகள்லாம். 50 ரூபா 60 ரூபாய்க்கு கேட்பாங்க, இல்லைன்னா 100 ரூபாய்க்கு கூட கேட்பாங்க. நான் 140 ரூபா தொண்டடக்க கடையில் கொண்டு போய் கொடுத்தா கிடைக்குது. 130 ரூபாய்க்கு நான் எடுத்திருக்கேன்.
அவர்கிட்ட சொல்லிடுவோம், 10 ரூபா எனக்கு கிடைக்கணும் கிலோவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்கிறது.
10 ரூபா எனக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நான் ப்ரூவ் பண்ணிடுவேன். கடைக்காரனை கூப்பிட்டு அவுட் ஸ்பீக்கரில் வச்சு என்ன விலைக்கு போகுதோ 10 ரூபா குறைச்சிட்டு எனக்கு தான்.
சில நேரங்களில் நாங்கள் அந்த மாதிரி நடந்திருக்குது. சில நேரங்களில் காப்பி வந்து எங்களுக்கு நாங்கள் கொடுக்கும் போகும்போது இல்லை நட்டத்துக்கு சொல்லலாமா, நாங்கள் கொடுக்க போகும்போது நாங்கள் முன்னாடி கொடுத்துருப்போம்.
நட்டமும் ஆயிருக்கு
முன்னாடி கொடுத்துருக்கும் போது விலை எங்களுக்கு 80 ரூபாய் இருக்கும். சில நேரத்தில் ஒரு 2 மாதம் கழிச்சு நாங்கள் அவருக்கு ஃபோன் போட்டு கேட்கும்போது விலை 120,000. நாங்கள் இங்கே 90 ரூபா தான் சொல்லியிருப்போம். அப்போ இப்போ கூடியிருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு 90 ரூபான்னு சொல்லியிருப்போம். அவங்க இல்லடி 100 ரூபா இருக்குன்னு அவங்களே சொல்லியிருப்பாங்க.
சொல்லிடுவாங்க அவங்களே நம்பரை.
நாங்கள் லவுட் ஸ்பீக்கரில் வச்சோடனே அவங்க 150 இருக்குன்றவாங்களாம், போய் போச்சு அப்படின்னு நாங்களாம் நினச்சிக்கிறோம்.
சரி, அதனால பிரச்சனை கிடையாது. ஏன்னா
இங்கே பாருங்க பாருங்க வியாபாரத்தை. என்னென்ன 6000 ரூபா முடக்கிருக்கேன்றீங்க, ஒத்த வியாபாரத்தை காணோம், வண்டி நிறையவே இல்லை அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க.
அது இந்த எப்படின்னா அடக்க மிளகு இந்த மாதிரி வாங்கினாலாம் பொருள் வந்து சின்னதாக தாங்க இருக்கும்.
காசு எக்கச்சக்கத்தை முடக்கிற வேண்டி வரும்.
ஆனால் காசு எக்கச்சக்கமாக முடங்கிரும். இப்போ ஒரு கிலோ மிளகு 500 ரூபா வச்சாலே 3 கிலோ மிளகு தூக்குனா 1500 ஆகி போச்சு. அந்த மாதிரி தான்.
அப்படிதான் முடங்குது. எனக்கு வந்து பழசை விட இந்த பழஞ்சரக்கு வியாபாரம் தான் அதிகமாக கிடைக்கும்.
அது சாந்தாக்கு எப்பவுமே எல்லா வியாபாரியுமே கேட்பா, இவ போனாலும் எங்க போனாலும் மிளகு காப்பி இதைத்தான்ப்பா அள்ளிக்கிட்டு வருவா, பழசே இவளுக்கு விழுக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் இப்போ ரெண்டு
ஒரு மாதிரி என்ன முகம் அதச்சாப்புல தெரியுது சாந்தா.
அப்படியே தெரியுது.
ம்.
இந்த போனு சரியில்லை.
போனெல்லாம் நல்லாத்தான் இருக்கு.
ரெண்டாவது தலைக்கு குளிச்ச எண்ணெய் தேய்க்கல, அதனால அப்படி இருக்கும்.
ஓ ரைட்டு. நமக்கு இந்த லூசர் அந்த மாதிரி அதெல்லாம் செட் ஆகாது. என்ன நமக்கு என்ன தேய்ச்சி தலை சீவி அப்படி வந்தாத்தேன்.
எல்லாரும் நிறைய பேர் சொல்லி அப்படி இருந்தாதே செட் ஆகும். நமக்கு என்ன தலையில இருக்கணும், அப்பாத்தே அக்காவா தெரியும் உங்களுக்கு, இல்லைன்னா பிடாரியா தெரியும்.
ஆமா, என்ன தலை <laughs> இல்ல எண்ணெயை தலை நரைச்சு சீவி அந்த வலிச்சு கிழிச்சு சீவிட்டு இந்த மாதிரி வந்தாத்தான் பார்த்த உடனே நாங்களும் கூட மேல கூட வச்சு கூடலூரு போறவளே அப்படின்னு பாடுவாங்க.
போற வேலை
வந்து சத்தம் போட போறாங்க.
போனு சிஸ்டரே போனு வரானா?
ம். என்னம்மா என்ன கொடுத்தாங்க? கூப்பிட்டாங்க, மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்க கூப்பிட்டாங்களா? எதுவும் திங்கிறதுக்கு வாங்கிட்டு இருந்தியா?
ஜாதிக்காய், ஜாதிக்காவும் ஜாதி பத்திரியும்.
ஆ. ஓ, சாதி பத்திரியா? ஜாதி பூ.
அந்த பிரியாணியில ரோஸ் கலர்ல போடுவோம் பார்த்தீங்களா பூ, அந்த பூவும் அதோட காய் கொஞ்சம் இருந்துச்சு.
அதான் பூ பூ பூ.
இதையும் கொண்டு போனாங்க.
ம்.
காசு சொன்னாங்க 50 ரூபா.
ஓ, காசுக்கா? நான் கூட சும்மா கொடுத்தாங்க.
சும்மா கொடுப்பாங்க.
சரி, இந்த காசு கொடுத்துட்டுடியா.
இது வேற இப்படி கிட்ட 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 வச்சுக்கிட்டு.
வெயில். ஆமா ஆமா, கிட்ட வச்சோன்னா நம்ம என்ன என்ன பூதம் கணக்காவா இருக்கிறோம்? அப்படித்தான் நம்ம இருக்கிறது தான் அங்கேயும் தெரியும். என்ன நான் முடிய முடிய இழுத்துக்க வேண்டியது, நீ முகத்தை முகத்தை பார்த்துக்க வேண்டியது, வயிற்று அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
ம் ம்
நான் முடிய அட்ஜஸ்ட் பண்றேன், நீ வயிற்று அட்ஜஸ்ட் பண்றதுக்கு உனக்கு நேரம் சரியா இருக்குது. என்ன
யாருக்கு என்ன மைனஸா இருக்கோ அதத்தே பார்ப்போம். என்ன
எனக்கு என்ன முடி மைனஸ் கிடையாது, எனக்கு ரொம்ப பரட்டத்தலை மாதிரி இருக்குதுன்ட்டு கொஞ்சம் முன்னாடி முன்னாடி வச்சுக்கிறேன், வேற ஒண்ணுமே கிடையாது.
முடி இருந்தாவில் இங்க பரட்டத்தலை ஆகுறதுக்கு
முடியே இல்லையா சாந்தா? என்ன கொட்டிருச்சா சாந்தா? கிழவன் ஆயிட்டேன் என்ன சாந்தா?
சொல்லணுமா வேற? என்னங்க?
கிழவன் ஆயிட்டு போறேன், 42 வயசு ஆயிடுச்சு இல்ல என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா.
இருந்துட்டு போது. நம்ம வந்து கிழவன் ஆகிறோம், குமரி ஆகிறோம், குமரன் ஆகிறோம்ன்றதெல்லாம் கணக்கு கிடையாது. சாகிற வரைக்கும் நம்ம கூட இருக்கிறவங்களை எப்படி வச்சுக்கிறோம் அப்படின்றது தான் பெரிய ஒரு மெயினே உண்மையிலே.
அந்த அந்த விஷயத்துல நல்லா வச்சுக்கிறாரு எங்க முத்து, நல்லா வச்சுக்கிறாரு, நல்லா பாத்துக்கிறாரு, நல்லா வாங்கி கொடுக்குறாரு.
யாரை வச்சிருக்கேன்?
இந்த ஒரு நினப்பு வேற இருக்குது யாரை வச்சிருக்கேன்னு.
<laughs> வாங்கிட்டு வந்தாங்க. சரி இப்போ போனாங்களே, சரி வாங்கிட்டு தான் கொஞ்சம் புருஷன் வெளியில நின்றுக்கிட்டு இருக்கிறாரு, ஒரு குடிக்க தண்ணி கிண்ணி வாங்கிட்டு வருவோம். போற வழியில ஏதாச்சும் கூல் ட்ரிங்க்ஸ் ஆச்சும் குடிச்சிட்டு போகணும்க்கா.
சரி போ குடிப்போம், கிடைக்கிற லாபத்துல குடிச்சே தீத்துருவோம், வாங்க போகலாம்.
ரொம்ப வெயில், பயங்கரமான வெயிலா இருக்குது.
சரி ஓகே உறவுகளை பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க, பாய்ங்க.
காத்து பத்திரமா இருங்க, பாய்ங்க.